திருத்தந்தையின் அடக்கச் சடங்கு நிறைவுற்று சில நாட்களுக்கு பின் உலகின் எண்பது வயதிற்குட்பட்ட கர்தினால்கள் Vatican இல் கூடி அடுத்த திருத்தந்தையை தேர்ந்தெடுக்கும் வாக்களிப்பில் கலந்து கொள்வர் என Vatican செய்திகள் தெரிவித்துள்ளன. திருத்தந்தையை தேர்ந்தெடுக்கும் தேர்தலில் எண்பது வயதிற்கு மேற்பட்ட கர்தினால்கள் பங்கேற்க முடியாதென்பது திருஅவை விதியாக அமைந்துள்ளமையால் தற்போது திருஅவையில் இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு கர்தினால்கள் இருக்கின்ற போதிலும் அடுத்த திருத்தந்தையை தேர்ந்தெடுக்கும் தகுதியுடைய எண்பது வயதுக்குட்பட்ட கர்தினால்கள் நூற்றி முப்பத்தைந்து பேர் திருஅவையில் உள்ளனர் எனவும் இவர்களில் நூற்றி பதினேழு பேர் எண்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் எனவும் இச்செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் கர்தினாலாக உயர்த்தப்பட்டவர்களுள் நூற்றி நாற்பத்தி எட்டு பேர் தற்போது உள்ளனர் எனவும் இதில் நூற்றி எட்டு பேர் எண்பது வயதுக்குட்பட்டவர்களாக இருப்பதுடன் திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் அவர்களால் கர்தினாலாக உயர்த்தப்பட்டு தற்போது உயிரோடு இருக்கும் அறுபத்தி இரண்டு பேரில் இருபத்தி இரண்டு பேரே எண்பது வயதுக்குட்பட்டவர்கள் எனவும் இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் உயிரிழந்த புனித திருத்தந்தை இரண்டாம் ஜோன் போல் அவர்களால் கர்தினாலாக உயர்த்தப்பட்டு தற்போது உயிரோடு இருக்கும் நாற்பத்தி ஒரு கர்தினால்களுள் ஐந்து பேரே எண்பது வயதிற்குட்பட்டவர்கள் எனவும் அச்செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.